அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருமறை QURAN இறக்கி அருளப்பட்ட இந்த புனிதமிகு ரமலான் மாதத்திலே திருமறை QURAN சொல்லக்கூடிய வரலாற்று சம்பவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி ஸ்டோரி வடிவத்தில் சொல்லி நமக்கு எதை புரிய வைக்கின்றான் என்பதனை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே சூரா யூசுஃப்ல 12வது அத்தியாயத்தில், யூசுஃப்னா திருமறை QURAN ல இருக்கக்கூடிய அத்தியாயங்களில் ஒரு நபியினுடைய வரலாறு அல்லாஹ் ஒரு தொடர்ச்சியாக அந்த வரலாறை சொல்லி முடிக்கக்கூடிய ஒரே ஒரு அத்தியாயம். மற்ற நபிமார்களுடைய சம்பவங்கள் எல்லாம் அந்தந்த இடத்திற்கு தேவையான அவர்கள் சம்பந்தப்பட்ட சம்பவங்கள் தான் இருக்கு. அது தொடர்ச்சியாக ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் எந்த நபிக்குமே ஒரு வரலாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறுகளாக இருக்கட்டும், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறுகளாக இருக்கட்டும், அவைகள் எல்லாமே ஆங்காங்கே இடம்பெறும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூசுஃபினுடைய துவக்கத்திலே யூசுப் அந்த வரலாறை தொடங்கும் போதே ஒரு சொல்லக்கூடிய ஒரு சம்பவம், அதுலேயும் சம்பவம் சம்பவமா சீன் சீனா தான் அல்லாஹ் சொல்றான் சம்பவம். அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய தகப்பனாரிடம் தந்தையிடம் வந்து இப்படி சொல்றாங்க, நான் கனவு கண்டேன், கனவுல வந்துக்கிட்டு 11 நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் எனக்கு மரியாதை செய்ய பணியை கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை சொல்றாங்க, நீ வந்து இதை போய் உன்னுடைய சகோதர இடத்துல சொல்லிடாத, அப்படி செஞ்சா அவங்க உனக்கு எதிராக கடுமையான சூழ்ச்சி செய்யக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பெரும்பாலும் வந்து இந்த பொறாமை என்பது மனிதர்களுக்குள்ள உள்ள ஒரு இன்பில்டு குணம், இயல்பான குணம். இது எல்லா ரொம்ப வெகு சிலர் எக்ஸப்ஷனலாக வந்து தனக்கு ஈக்குவலான ஆட்கள் வந்து நல்லா இருக்கிறத, அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்கிறத, அவங்க நல்ல வழியில் இருக்கிறத பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க ரொம்ப சிலர். மற்றபடி மனிதர்களுடைய இயல்பான குணமே வந்துக்கிட்டு பொறாமைப்படக்கூடியதான். அது சிப்ளிங்ஸ்க்குள்ள, சகோதரர்களுக்குள்ள அது சின்ன வயசுலேருந்து தொடங்கி வயசாக வயசாக அது வேற மாதிரி ஒருத்தனுக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் மற்றவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாதுங்கிற அளவுக்கு பெரிய பொறாமை கொண்டு அது ஏடாகூடமான வழியில். இந்த சம்பவத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறுலேயே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொல்லி காட்டுறான். அடுத்தாப்புல அவங்கெல்லாம் அவங்க தாப்பனார்கிட்ட வந்து அவங்களுக்குள்ளே பொறாமை, ஏண்டா இவங்க இது ஒரு சிறப்பு இருக்கு, தாப்பனார் இவரை ரொம்ப கவனிக்கிறாங்க, கடைசி ஆளாக இருக்கிறாருங்கிற அந்த பொறாமையின் காரணத்தினால வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாட்டா, நாங்கள் வெளியே போகையில யூசுஃபை நீங்கள் எங்களோட அனுப்ப மாட்டேங்கிறீங்க, நீங்கள் எங்களோட அனுப்பி வைங்க, அனுப்பி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நாங்கள் போய் அவரை பத்திரமா பார்த்துக்குருவோம், அவரை எந்த தீங்கும் இல்லாமல் கூட்டிகிட்டு வருவோம், நீங்கள் கண் விளாண்டுக்கிட்டு அவரை கவனிக்காத நேரத்தில் ஓனாய் கடிச்சு தின்ட்டு போயிருவோம், நான் பயப்படுறப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, நாங்கள் இவ்வளோ பெரிய கூட்டத்தாராக இருந்து ஓனாய் கடிச்சிட்டு போயிருச்சுன்னா அது எவ்வளோ பெரிய கேவலம், அதெல்லாம் நடக்காது, நீங்கள் அனுப்பி வைங்க அப்படின்ட்டு சொல்லி அவரை இருந்தாலும் இவங்க விஷயம் ஒரு விஷயத்தில் நான் உங்களை சேர்ந்து அனுப்புறதுல நம்மள அவங்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருக்கு. நம்ம கூட்டிகிட்டு போய் என்ன செஞ்சாங்க, கிணத்துல தூக்கி போட்டாங்க. அவங்க என்னவெல்லாம் பிளான் பண்ணுறாங்க, அவரை வந்து கொல்றதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் எங்கேயாவது ஒரு கண் தெரியாத இடத்துல கொண்டு போய் அவரை விட்டுட்டு வந்துருங்க, திரும்பி வர முடியாத மாதிரி இடத்துல, இப்படி ஒரு பிளான் பண்ணுறாங்க. கிணத்துக்குள்ள தூக்கி போட்டுருங்கன்னு பிளான் பண்ணுறாங்க. கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு வந்து நாங்கள்லாம் அவரை எங்கள் பொருள்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக வச்சுட்டு நாங்கள் ஓடி ஆடி விளையாண்டுக்கு திருக்கையில் வந்துக்கிட்டு ஓனாய் பிடிச்சி போயிருச்சு அவரை அப்படின்னு வந்துக்கிட்டு போலியா அவர் சட்டையில் ரத்தத்தை போட்டு அந்த ரத்தத்தை எல்லாம் கொண்டு வந்து காட்டி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகின்றார். அப்ப இந்த அடிப்படையில நம்ம பார்த்த இந்த வரலாறு சொல்லக்கூடிய இல்லைன்னா, நீ நமக்கு நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு நன்மை, நல்ல காரியங்களை வந்து நீங்க மற்றவங்கள்ட்ட கனவா காணட்டு நீங்க எதையும் செய்யணும்னு நாடி இருக்கீங்க, ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு வாயை பொத்திக்கிட்டு அமைதியா போயிருங்க. இதை யார்கிட்டையும் சொல்லி அதை பிரபலப்படுத்தி அதை இதாக்கி அதிலிருந்து 4 பேருக்கு சொன்னா நிறைய பேருடைய வயிறிருந்து பொறாமைத்தான் படுவார்கள். இப்படித்தான் மனிதர்கள் இயல்பாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது எக்ஸப்ஷனலா சில நேரத்தில் எப்போ இருக்கலாம் அப்படின்னா, ஒருவர் தன்னுடைய மகனுக்கு தன்னை விட சிறந்தது நடக்கணும், இயல்பா நடக்கும் உலகத்துல தன்னுடைய சந்ததிகளுக்கு சிறந்தது கிடைக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்களே ஒழிய மற்ற எல்லாருக்கும் நம்ம கிடைக்கிறத விட சிறந்தது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா வயிறு ரஞ்சனு நிறைய கேஸுகள்ல அதை தடுக்கிறதுக்கு நிறைய நேரங்கள்ல அதை தடுப்பதற்கு என்னென்ன வேலைகள்லாம் கையால தீங்குகள் செய்ய முடியுமோ அந்த தீங்குகளை எல்லாம் கூட இறங்கிடுவாங்க. மூஞ்சிக்கு நேரம் நல்லபடியா பேசிக்கிட்டு நல்லபடியா இருந்துகிட்டு அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இந்த முதல் சம்பவத்திலிருந்து இந்த ஆரம்பத்திலிருந்து பெற வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா, மனிதர்கள் பெரும்பாலும் ஜெனரலா பொறாமைக்காரர்கள். உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மையான காரியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிதான் சொல்றான். அது ஒரு பலவீனம் சொல்றான். இன்னல் இன்சான ஹுலிக ஹலுவா, மனிதன் ரொம்ப பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். வைதா மசால் சர்ரு ஜசுவா வைதா மசூல் ஹைர் மனுவா. அவங்க ஒரு நன்மை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவன் தன்னளவுல தடுத்து வச்சுக்கணும்னு நினைக்கிறான். தீமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வேற யாரையால தூக்கி போட்டு தப்பிச்சுக்கிறலாம்னு நினைக்கிறான். இது மனித இயல்பு அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்ப இந்த மற்றவர்களுக்கு நன்மை நடக்கிறதையும் மனிதனால பார்த்துக்கிட்டு இந்த பலகீனம் தான், இந்த மனிதனால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அதை தடுப்பதற்கு, அதை நிறுத்துவதற்கு, அந்த தகுந்த சம்பந்தப்பட்ட மனிதருக்கு தீங்கு செய்வதற்கு முயற்சிகள் எல்லாம் செய்வார்கள் என்பதைத்தான் இந்த வரலாறுகளிலிருந்து நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அப்ப இதில் நம்ம பெற வேண்டிய படிப்பினை என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை, நலவுகளை, நமக்கு நடக்கக்கூடிய நல்ல காரியங்களை, நமக்கு நடக்கக்கூடிய சிறப்புகளை, இதையெல்லாம் முடிந்த அளவிற்கு நீங்க வெளிக்காட்டிக்கிறாம, பெருசா பிரபலப்படுத்திக்கிறாம, பெருசா அதை கொண்டு போய் இது பண்ணிக்கிறாம, சிலவைகள் மறைக்க முடியாது, அதில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை தேடிக்கிறேன். ஆனா எதையெல்லாம் அது சம்பவங்களாக நடக்கின்ற வரைக்கும் மறைக்க முடியும், சம்பவங்களாக நடக்கிற வரைக்கும் மறைக்க வேண்டாம், வெளியே போய் வீணால பேசி அவர்கிட்ட சொல்லி இவர்கிட்ட சொல்லி சொல்லாம இருக்க முடியுமோ அந்த அளவிற்கு அமைதியாக இருந்து கொள்வது நல்லது என்ற ஒரு பொதுவான படிப்பினையை இந்த சம்பவத்திலிருந்து நாம் பெற முடியும். அந்த படிப்பினையைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கற்றுத்தருகின்றான். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.